Hi friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே ப்ரீமியம் குவாலிட்டி மேட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியரன்ஸ் சேலில் போட்டிருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் வருது. அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த சிம்பிளான நெக்லஸ் பேட்டர்ன் வித் இயரிங்கோடு வரும். இதில் மல்டி கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கலர் ப்ளஸ் மல்டி கலர் உங்களுக்கு ₹299 plus shipping வரும். ஸோ ஈச் நெக்லஸ் ப்ளஸ் இயரிங்கோட வரும், ஓகேவா? So ₹299 plus shipping, clearance sale rate. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். Just ₹299 plus shipping வருது. ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாடு 60, other state 100. Earring back சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் வரும், ஓகேவா? ஸோ சூப்பரான கிளியரன்ஸ் சேல் இது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ₹299 plus shipping cost. So அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் அதிலே உங்களுக்கு மல்டி கலர் இந்த இடத்துல க்ரீன் மிக்சடு இருக்குது பாருங்கள், அது கூட அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இயரிங் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ தான் வரும், ஓகேவா? ₹299 plus shipping, clearance sale rate. ஒரு சூப்பரான ஆஃபர் ரேட் இது. உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு ஃபுல் ஒயிட் காம்பினேஷனில் வரும். இதில் வந்து ₹399 plus shipping. அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஸ்டட்டும் வரும், ஓகேவா? இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ₹399 plus shipping, clearance sale rate. So உடனே வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்களோட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் சேம் நம்பர் தான், 9884315334 same WhatsApp number தான். ஸோ இயரிங் பேக் சைடில் ஸ்க்ரூ வரும். உங்களுக்கு பேக் சைடில் த்ரெட் வரும். மேட் ஐட்டத்துக்கு எல்லாமே உங்களுக்கு த்ரெட்டு தான் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ₹50 வரும். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ₹399 plus shipping. So அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு, லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் மாதிரி வரும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து ஒரு இயரிங்கும் கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து மல்டி கலர் இருக்குது, ரூபி ஒயிட் கூட அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் மட்டும் இதில் ஷோ பண்ணியிருக்கேன், ரூபி ஒயிட் கூட அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து ₹580 plus shipping cost, clearance sale rate. இதோட ப்ரீவியஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ₹699. இப்போ வந்து கிளியரன்ஸ் சேல் ஆஃபரில் 599, ₹580 போட்டிருக்கோம். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து ₹580 plus shipping, ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு choker set, ₹499 plus shipping. So ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கெம்பு ஸ்டோன் வச்சு சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பேர்ல் சோக்கர் மாதிரி வரும். ₹499 plus shipping இதோட கிளியரன்ஸ் சேல் ரேட். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just ₹499 plus shipping. இது வந்து உங்களுக்கு 699 அந்த ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஆஃபரில் போட்டிருக்கோம், ஓகேவா? ₹499 plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு. இதோட கிளியரன்ஸ் சேல் ரேட் பார்த்தீங்கன்னா ₹580 ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடும். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்திருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அது உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்கோம். உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ₹580 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃபுல் வியூ ஷேர் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே பேக் சைடில் த்ரெட்டு தான் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ₹50 வரும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு செயின் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ₹50 ஆட் பண்ணிக்கலாம். ₹580 plus shipping cost. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? ₹580 plus shipping cost. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ₹580 plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் செட் இது. நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான ஜிமிக்கி கொடுத்துருப்பாங்க. ஜிமிக்கி வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஜிமிக்கி, நல்லா ஹெவியான ஜிமிக்கியாக இருக்கும். இதோட கிளியரன்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 830 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். 830 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜிமிக்கி ப்ளஸ் ஒரு நெக்லஸ் செட்டு உங்களுக்கு 830 ரூபா plus shipping. Premium quality offer ரேட்டில் வருது. 1000 ருபீஸ்க்கு மேலே இருந்தாலும் நம்ம ஆஃபரில் கொடுத்தாச்சு. 830 rupees plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு, மல்டி கலர் காம்பினேஷனில் 480 ரூபா plus shipping, clearance sale rate, ஓகேவா? ஸோ இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 480 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதோட ஃபுல் வியூமே வைக்கிறேன் பாருங்கள். பேக் சைடில் த்ரெட் வரும். So 480 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. எல்லா ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ குவாலிட்டியுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் வருது. 480 rupees plus shipping. So next வந்து இந்த பிளாக் பீட்ஸு. இது வந்து 199 rupees plus shipping cost வரும், ஓகேவா? ஸோ பிளாக் பீட்ஸில் ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 18 இன்ச்சஸ் இது. ஷார்ட் செயின் மாதிரி வரும். 199 ரூபாய் plus shipping cost. 18 inches, 199 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெக்லஸ். இது வந்து உங்களுக்கு clearance sale rate 399 rupees plus shipping. சங்கு சக்கர நாமம்ல ஒரு சூப்பரான மேட் நெக்லஸ் வருது. Only 399 rupees plus shipping cost மட்டும் வரும். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் கொடுத்துட்றாங்க, ஓகேவா? ஸோ வித் இயரிங்கோட வரும். இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் செயினே இதில் அட்டாச் ஆகி வந்துடும், ஓகேவா? பேக் செயின் ப்ளஸ் இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு 399 rupees plus shipping, offer rate, clearance sale ரேட்டில் வருது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. 399 rupees plus shipping cost, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு. இது வந்து 690 rupees plus shipping வரும் உங்களுக்கு. 690 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இதுக்குமே மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் வந்துடும். பேக் சைடில் உங்களுக்கு த்ரெட்டு தான் வரும், ஓகேவா? ஸோ ஃபுல்லாக ஒரு சூப்பரான இயரிங் வருது. இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு 690 ரூபா plus shipping cost, clearance sale ரேட்டில். ஸோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சோக்கர் பேட்டர்னில் வருது உங்களுக்கு. சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? 690 rupees plus shipping, clearance sale rate. Back சைடில் ஒரு சூப்பரான உங்களுக்கு த்ரெட்டு வரும். பேக் செயின் வேணால் எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் வரும். ஸோ இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு 690 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான சோக்கர் தான். இதுவுமே நீங்கள் விலை நம்பவே மாட்டீங்க, அந்தளவுக்கு கம்மியான ரேட் இது. 750 rupees plus shipping. So சூப்பராக இருக்கும். ஒன்லி இந்த சோக்கர் மட்டும் வரும். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சோக்கர் செட்டு. பேக் சைடில் உங்களுக்கு வந்து த்ரெட்டு வரும். 750 rupees plus shipping. இது கிளியரன்ஸ் சேல் ரேட். ஸோ உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? சூப்பராக இருக்கும். குவாலிட்டி அவ்வளோ ஒரு சூப்பரான பக்கா குவாலிட்டியாக இருக்கும். 750 rupees plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மேட் நெக்லஸ் இது. 430 rupees plus shipping. இதுக்குமே மேட்சிங்காக வந்து உங்களுக்கு இயரிங் வருது. இது எல்லாமே கிளியரன்ஸ் சேல் ரேட்டு தான். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ப்ரைஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது ரெகுலர் ரேட்டு தான் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க, ஓகேவா? 430 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 430 rupees plus shipping. Multi colour காம்பினேஷனில் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த லாக்கெட் செட். இது பார்த்தீங்கன்னா 350 rupees plus shipping. இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடுது உங்களுக்கு.
ஸோ இதுவுமே 18 இன்ச்சஸில் வரும், ஓகேவா? ப்ரீமியம் குவாலிட்டி மேட்டி 18 இன்ச்சஸில் வருது. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ சங்குச்சக்கர நாம மாதிரி லாக்கெட் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ வித் இயரிங்கோடு வருது. இயரிங் வந்து புஷ் டைப்பில் வரும், ஓகேவா? So 350 rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லாங் ஹாரம் மாதிரி வரும். ஸோ இந்த ஹாரம் செட் வந்து உங்களுக்கு 1050 rupees plus shipping, clearance sale rate. 1050 ரூபா plus shipping, full white combination. Previous rate பார்த்தீங்கன்னா 1300. உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம் 1050 rupees plus shipping. இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் வரும். மேங்கோ பேட்டர்ன்லேயே ஒரு சூப்பரான இயரிங் வரும் ப்ரெஸ் டைப்பில். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி இது, ஓகேவா? ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1050 rupees plus shipping. Matching earring வருது. 1050 ரூபா plus shipping cost, mango pattern. So next இந்த நெக்லஸ் செட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 rupees plus shipping வரும். ஒரு ஃபுல் ஒயிட் நெக்லஸ், அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. 399 rupees plus shipping, clearance sale rate. So வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. கிராண்டாக நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 rupees plus. So next இந்த நெக்லஸ். இதில் வந்து மூணு கலர் இருக்குது. Multi colour, full pink, full ruby available இருக்குது. இது வந்து உங்களுக்கு 430 rupees plus shipping, clearance sale rate. 430 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். ஸோ ப்ரீ ஆடி ஆஃபர் மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ கிளியரன்ஸ் சேலில் நிறைய ப்ராடக்ட் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. பட் கிளியரன்ஸ் சேலில் மட்டும் இருக்கான்னு பார்த்துட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நிறைய பேர் முன்னாடியே புக் பண்ணிடுறீங்க, கேட்காம பேமெண்ட் பண்ணிடுறீங்க. ஸோ கேட்காம யாரும் பேமெண்ட் பண்ணாதீங்க. ரிப்ளை வந்ததுக்கப்புறமா புக் பண்ணுங்க, ஓகேவா? 430 rupees plus shipping. Colours இதில் ஷோ பண்ணுறேன். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க் இது. 430 rupees plus shipping. இது எல்லாத்துக்குமே இயரிங் வருது, ஓகேவா? 430 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், வித் இயரிங்கோடு வரும். 430 rupees plus shipping cost. So screenshot எடுக்கும்போது இந்த மாதிரி ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. 430 plus shipping. Shipping cost மட்டும் தமிழ்நாடு 60, அதர் ஸ்டேட் 100 ருபீஸ் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் க்ரீன். இதுவுமே 430 rupees plus shipping cost வரும், ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 430 rupees plus shipping. So full green combination அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி நெக்லஸ் இது எல்லாமே. ஸோ ஃபைனலாக இந்த ஒரு நெக்லஸ், த்ரீ லேயர் நெக்லஸ் மாதிரி வரும் இது. ஆஃபரில் உங்களுக்கு 1300 கொடுத்துருக்கோம். இது வந்து 15 650 rupees. இப்போ ஆஃபரில் 1300 ருபீஸ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயரில் இருக்குது பாருங்கள். ஒன், டூ, த்ரீ, த்ரீ லேயரில் வரும். கீழே ஃபுல்லாக காயின் ஒர்க் வரும். சைட்லேயே லக்ஷ்மி அம்மன் இருப்பாங்க. இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வரும், ஓகேவா? So 1300 rupees plus shipping, offer rate. சூப்பரான ஆஃபர் இது. ஸோ உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இந்த ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறது எல்லாமே ஒரு பீஸ் இல்லைனா ரெண்டு தான் இருக்கும். மேக்ஸிமம் சீக்கிரமாக நீங்கள் கேட்டு உடனே புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1300 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்கு. இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு இதோட குவாலிட்டி தெரியும் பாருங்கள். ஒரு சூப்பர் குட் குவாலிட்டியாக இருக்கும். 1300 rupees plus shipping cost.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி ஹாரம் இது. ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாகவே உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஹாரம் இது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங் வருது. இதோட offer rate 1350 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் சேம் இதே நம்பர் தான். இது மாதிரி இன்னும் நிறைய ஆடி ஆஃபர், ப்ரீ ஆடி ஆஃபர் வந்துட்டே இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி மேட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உடனே பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.